ஷண்மு. ஆ என்ன மலர், ரெடி ஆயிட்டியா? ஆமாம் ஷண்மு, கிளம்புவோமா? உன் ஃபேஸில் ஏன் ஒரு மாதிரி இருக்கு? அப்படியா, என்ன இருக்கு? ஒன்றும் இல்லையே. ஃபேஸில் எதுவும் கரை எதுவும் இல்லை, ஆனால் உன் ஃபேஸ் ரொம்ப வாடி போன மாதிரி இருக்கு, அதான் ஏன்னு கேட்குறேன். ஓ அதுவா, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. இருந்தாலும் கொஞ்சம் யோசனையாகவே இருக்குது, ஆனந்த் எப்படி இதுக்கு ஓகே சொல்லுவாருன்ட்டு. ஏய் மலர், நீ ஆனந்தை பற்றி இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிடலன்னு நினைக்கேன். ஆனந்த் நீ நினைக்கிற மாதிரிலாம் ஆள் கிடையாது. அவர் இனி என்ன சொன்னாலுமே ஓகே தான் சொல்வார். அந்த அளவுக்கு புரிஞ்சுக்க தெரியாத ஆள்லாம் கிடையாது. அது இல்லை, அவர் ரொம்ப ஆசைப்பட்டு சொன்னார். இப்போ அது நடக்கலைன்னு அவர் எப்படி ஓகே சொல்வாருன்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. என்ன பண்ண சொல்கிற? நம்ம பூமாரி அக்கா தேவையில்லாத ஒரு வீட்டுக்கு போய் இருக்கா, அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும் வருது. அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லாத, அவங்கெல்லாம் முன்னாடி மாதிரி இல்லை, இப்போல்லாம் ரொம்பவே மாறிட்டாங்க. ஆமாம், யார் மாறினாங்களோ இல்லையோ அந்த ஆள் இன்னும் மாற மாட்டார், அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். poomari அக்கா வேணா சும்மா சொல்லலாம் அவர் மாறிட்டாருன்ட்டு, ஆனால் அவர் கண்டிப்பாக மாற மாட்டாருன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ நமக்கு இந்த பேச்செல்லாம் தேவையா? ஆனந்தை தான் போய் மீட் பண்ண போகிறோம், சீக்கிரமாக வா போகலாம். ஏன் மலர், இப்போவும் சொல்கிறேன், நீ மட்டும் தனியாக போய் ஆனந்தை மீட் பண்ணி பேசு. அவர் உன்னோட பிரச்சனை எல்லாத்துக்குமே அவர் சரின்னு தான் சொல்லுவார். தேவையில்லாமல் நான் எதுக்கு நந்தி மாதிரி? ஏய், எனக்கு பேசுறதுக்கே ஒரு மாதிரி இருக்குன்ட்டு தான் உன்னையே கூப்பிடுறேன், நீ வேற இப்படி கழண்டுக்கிட பார்க்குற. தயவு செஞ்சு என் கூட வா ஷண்மு. நீ இவ்வளோ தூரம் கூப்பிடுற, என்னாலையும் நோ சொல்லவும் முடிய மாட்டேங்குது, அதனால தான் உன் கூட வர்றேன். இருந்தாலும் ஆனந்த் என்ன நினைப்பாரு, தூது மாதிரி நான் வர்ற மாதிரி இருக்குடி. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என் கூட துணைக்கு தானே வர்ற, வா. சரி, ஆனந்த் சரின்னு சொல்லணும், என்ன பண்ணுறது?
ஆமா, தெரியாம தான் கேக்குறேன். நீயும் மலரும் கடந்து பேச போறீங்க, நான் எதுக்குடா எக்ஸ்ட்ரா டிக்கெட்டா? அதுவும் இல்லாம காலையில தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி கூட்டிட்டு வந்திருக்க, என்னதான் உன் கதை? நானும் மலரும் பேசுறதுக்கு நீ எதுக்குடா, உன்னை எதுக்குடா நான் கூப்பிட போறேன்? இப்போ அதுக்கு தானே கூப்பிட்டுருக்க, வேற எதுக்கு கூப்பிட்டியா? ஆமா, எக்ஸ்ட்ரா உன் டிக்கெட்டும் வருது, அதனால தான். ஏன் டிக்கெட்டா? ஐயோ, ஷண்முவும் வர்றாளாம். காலையில தான் மலர் ஃபோன் பண்ணி சொன்னான் ஷண்முவையும் கூட்டிட்டு வர்றேன்ட்டு. அதான் ஷண்மு வச்சுட்டு மலர்கிட்ட நான் என்ன பேச முடியும்? அதான் சண்மு வந்தோம்னா நீ கூட்டிட்டு போயிருவீல, அதனால தான். ஏன்டா நீ வேற? என்னடா? ஏண்டா நான் தெரியாம தான் கேட்குறேன். இன்னைக்கு ஒரு நாள் தாண்டா நிம்மதியா தூங்க முடியும்னு நினைச்சேன், ஆஃபீஸ் போக முடியாம. இன்னைக்கும் காலையிலே கிளப்பி விட்டு கெடுத்துட்டியடா. ஷண்மு வர்றான்ங்கிற, அவ கூட நின்று பேசாம நீ என்னன்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டு இருக்க. அட ஏன்டா நீ வேற? அவ இப்ப ரெண்டு நாள் தான் அவ வீட்டுக்கே போயிருக்கா. அதுலயும் அவளை பார்த்து மீட் பண்ணணும் எனக்கு என்ன தலையெழுத்தா? ஏன்டா லவ் பண்ணையில உருகி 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 லவ் பண்ணியடா, இப்ப என்னடா விரோதிய கண்ட மாதிரி ஓடுற? அதெல்லாம் அப்படிதான்டா, நீயும் வருங்காலத்துல அப்படிதான் இருப்ப. அதெல்லாம் கிடையாது, மலர் இப்போ இல்லை எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப என்ன, நான் மட்டும் சண்முகம் பிடிக்காதுன்னு நான் சொன்னேன்? சண்முகம் பிடிச்சிருந்தா இப்படி அலறடிச்சு ஓட மாட்டியே. டேய், பிடிக்குங்கிறது வேற, அதுக்காக எப்பவும் நம்ம கூட தானடா இருக்கா. அவளை தனியா வேற மீட் பண்ணி பேசணுமா? இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் நல்லா தூங்க முடியும்.
இரு இரு, ஷண்மு வரட்டும், அவகிட்ட சொல்ற நீ சொன்னதே. டேய் டேய் டேய், காரியத்தை கெடுத்து விட்டுருவ போலைய. தயவு செஞ்சு அமைதியா இருடா, அவகிட்ட எதுவும் போட்டு கொடுத்துறாத. இதெல்லாம் கம்பெனி சீக்ரெட், நமக்குள்ளே இருக்கட்டும். அவங்க கிட்ட எல்லாம் இதெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்க முடியாது. ஹாய் மலர், வா வா. <laughs> ஹாய் ஷண்மு.
ஏய் பாலா, நீ எங்கங்க? பாலா, நீங்க எங்கங்க?
அது ஒன்றும் இல்லை, இவன் காலையில தான் ஃபோன் பண்ணி ஷண்முவும் உங்க கூட வர்றதா சொன்னான். அதனால தான் நான் உடனே இஞ்சி வந்துட்டேன். அடப்பாவி, இவ்வளோ நேரம் என்கிட்ட என்ன பேசிட்டு இருந்தான்? ஷண்மு பார்த்தோன்னே எப்படி நடிக்கிறான்.
ஏன் பாலா, இன்னைக்கு ஒரு நாள் தானே தூங்கணும், நல்லா தூங்க வேண்டினே. அதை விட்டுட்டு என்னை பார்க்கறது ரொம்ப தான் முக்கியமா?
அது ஒன்றும் இல்லை சண்மு, ஒன்று பார்க்கறத விட எனக்கு தூக்கம் பெருசா என்ன சொல்லு பார்ப்போம்.
ஏன் பாலா இப்படி இருக்க?
அடப்பாவி, என்ன நடிப்பு நடிக்கிறான்ப்பா, உலக மகா நடிகன்.
பாலா, நீங்க இங்க வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல.
நானும் தான் நினைச்சு பார்க்கல.
நீ என்ன நினைச்சு பார்க்கல?
இல்ல, உன்னை இப்படி மீட் பண்ணுவேன்னு நினைச்சு பார்க்கல. சரி வா, நம்ம அப்படி போய் பேசலாம், அவங்க ரெண்டு பேரும் பேசட்டும்.
என்னடி அவர் வர்றதா உனக்கு தெரியுமா? ஏய், நானே உன் கூட தானே வந்து ஆண்டு பார்த்துட்டு நிற்கிறேன், வேற எப்படி எனக்கு தெரியும்? எனக்கு துணைக்கு ஒன்றை கூட்டிட்டு வந்தேன், நீ என்னன்னு பார்த்தா உன் ஆளை அங்கே கூட்டிட்டு வந்துட்டு நீ தனியாக போய் பேசணுன்ட்டு நிற்கிற. நான் எப்படிடி ஆனந்த் கிட்ட இதை பற்றி பேசுறது? அதனால என்ன, நீ பேசு. எப்படியோ நான் தனியாக போகிறது எனக்கு நல்லதான். ஆனந்தை என்கிட்ட வச்சுட்டு நீ சொன்னோம்னா ஆனந்த் மனசில் என்ன இருக்குங்கிறது உனக்கும் தெரியாம தான் போயிடும். நான் இருக்கிறதா கூட ஆனந்த் ஏதாவது சமாளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதனால நீ தனியாக கேட்கறதாண்டி நல்லது. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குடி. இதில் என்ன உனக்கு பயம்? கேளு, அதெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது. சரி கேட்குறேன். எங்கேயாச்சும் ஓடிடாதீங்க, என்னமோ பெரிய இது மாதிரி. இன்னும் காதல் பண்ணிட்டு இருக்கதா நினப்பா? அதெல்லாம் ஒரு இடமும் ஓட மாட்டோம், அங்கே தான் நிற்போம். பாலா வருவான்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ச்சே. சரி சரி, நீ அந்த சைடு போய் பேசி நில்லு. நான் ஆனந்த் கிட்ட இதை பக்குவமாக சொல்லி புரிய வைக்கிறேன். ஆனந்த் மட்டும் புரிஞ்சுக்கிட்டாருன்னா அப்புறமா போய் பிரியாணி ஏதாவது சாப்பிடுவோம். புரிஞ்சுக்கல ஏதாவது பிரச்சனை அப்படின்னம்னா வீட்டுக்கு தான் போகணும். அப்புறம் அம்மா வச்சிருந்த தயிர் சாதம் தான். ஏய் ஏய் ஏய், ஏண்டி இன்னைக்கு ஒரு நாள் இந்த தயிர் சாதத்துலேருந்து தப்பிக்கலான்னு பார்த்தேன், முடியாது போலையே. பிரியாணிக்காண்டியே ஆனந்த் ஓகே சொல்லணும்னு நான் வேண்டிக்கிடுறேன். வேண்டிக்கோ வேண்டிக்கோ, ஓடு.
அப்புறம் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க நீ?
ஏய் பாலா, என்ன
இவ ஒருத்தி என்னைக்காச்சும் உன் பேச்சுல இருந்து தப்பிக்கலான்னு பார்த்தேன். இவனை நம்பி இனி வெளியே வரக்கூடாதுடா. வந்துட்டேன்.
பாலா எப்படி வந்தாங்க?
ஷண்மு ஏன் வந்தான்ட்டு உன்கிட்ட நான் கேட்டேனா, அதே மாதிரி பாலா ஏன் வந்தான்ட்டு நீ என்கிட்ட கேட்காதே.
அது இல்லை, சண்முகே தெரியாது பாலா வர்றது. நீங்கள் தான் பாலாவை கூட்டிகிட்டு வந்திருப்பீங்க போலையே.
கூட்டிட்டு வந்ததுனால என்ன தப்பு? ஷண்மு வரதா நீ சொன்ன, சரி பாலாவும் வான்னு சொன்ன, உடனே பாலா வந்துட்டான்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு முக்கியமான விஷயமா தான் உங்களை பார்த்து பேசலான்ட்டு வந்தேன்.
அதுக்கு நீ வீட்டுக்கே வந்திருக்கலாமே.
வீட்டில் அப்பாவும் இருப்பார்ல, அதான் உங்களை பார்த்து தான் பேசணும். உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை அப்படியே கேட்கணும்னு நினச்சேன். அதனால தான் வீட்டுக்கு வரல. வீட்டுக்கு வந்திருந்தா அப்பா எப்படினாலும் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணி நான் சொல்கிறது கரெக்டுன்ட்டு சொல்லியிருப்பார். அதனால தான்.
அப்படி என்ன முக்கியமான விஷயம்? ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை தான், ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
பரவாயில்ல சொல்லு, அதான் சொல்லணும்னு தானே வந்திருக்க, அப்புறம் ஏன் தயக்கம்?
இல்லை, நம்ம கல்யாண விஷயமா தான் கொஞ்சம் உங்களை பார்த்து பேசணும்னு நினச்சேன்.
சொல்லு மலர். ட்விஸ்ட் வைக்க வைக்க எனக்கு பயமா இருக்கு, ஏதாவது குண்டு தூக்கி போட்டுறாத.
இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா நான் சொல்லவே மாட்டேன் அப்புறம்.
சரி சரி சொல்லு.
இல்லை ஆனந்த், கல்யாணத்தை கண்டிப்பாக ஊட்டியில் தான் வைக்கணுமா?
ஏன் என்னாச்சு, உனக்கு ஊட்டி பிடிக்கலையா? வேற எங்கேயாச்சும் மாத்தலாமா அப்போ?
இல்லை, நம்ம ஊர்லேயே வச்சா என்ன?
இப்பெல்லாம் வேற வேற கண்ட்ரில போய் வச்சுட்டு இருக்காங்க, நீ என்னன்னு பார்த்தா ஊட்டிக்கே வரமாட்டேங்கிற.
அது இல்லை ஆனந்த், பூமாரி அக்காவுக்காக தான்.
என்னாச்சு அவங்களுக்கு? என்ன நம்ம கல்யாணத்தை அங்க வைக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
இல்லை, அவங்க ஃபேமிலியை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல. அவங்க கொஞ்சம் அவங்க ஹஸ்பண்ட் கொஞ்சம் முரண்டு பிடிக்கிறாங்களாம், அங்கெல்லாம் வர முடியாது ஊரில் வைங்கன்ட்டு. அதான் கொஞ்சம் யோசனையாக இருக்குது, பேசாமல் ஊர்லேயே வச்சிடலாமே.
விளையாடுறியா? அவங்களும் சொல்லி வர சொல்லு. இல்ல முடியாதுன்னா உங்க அக்காவை மட்டும் வர சொல்லு. உனக்கு உங்க அக்கா மட்டும் தானே கல்யாணத்துல இருக்கணும், அவங்களாம் எதுக்கு எக்ஸ்ட்ரா டிக்கெட்டு? பேசாம வீட்லயே இருக்கட்டும். அவங்கெல்லாம் வந்து ஒன்றும் ஆக போறது கிடையாது. இப்படிப்பட்ட மனுஷங்க நம்ம கல்யாணத்துக்கு வரவே வேண்டாம்னு தான் நான் சொல்லுவேன்.
என்ன புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க? வீட்டோட மூத்த மாப்பிள்ளை அவர் வராமல் எப்படி? அதெல்லாம் நல்லாவா இருக்கும்? ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்களேன், பேசாமல் ஊர்லேயே வச்சிடலாம்.
இங்க பாரு, நீ வேற ஏதாவது ரீசன் சொல்லியிருந்தா கூட நான் ஓகே சொல்லியிருப்பேன். உங்க அம்மாக்கு கால் வலி இல்லை ஏதாவது ஒன்றும் ரீசன் இருந்தா கூட நானும் சரின்ட்டு சொல்லியிருப்பேன். ஆனா அந்த ஆளுக்காண்டி நம்ம எதுக்கு கல்யாணத்தை ஊர்ல வைக்கணும்? அதெல்லாம் கிடையாது. ஊட்டியில தான் கல்யாணம் நடக்கும். வர்றவங்க வரட்டும், சாப்பிட்றவங்க சாப்பிடட்டும், போறவங்க போகட்டும், அவ்வளோதான். தேவையில்லாம இதை பத்தி இனிமே பேசாத. ஊட்டின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன் மலர், என் ஆசையை விட அவங்க சொல்றத உனக்கு முக்கியமா போச்சோ?
ஐயோ ஆனந்த், அப்படியெல்லாம் பேசாதீங்க ப்ளீஸ், எனக்கு கஷ்டமாக இருக்கும் அப்புறம்.
அப்புறம் என்ன, நான் தான் சொல்லிட்டேன்ல ஊட்டின்ட்டு. அப்புறம் இந்த பேச்சை நீ என்கிட்ட எடுத்துட்டே வந்திருக்க கூடாது. நீயும் உன் அக்கா கிட்ட சொல்லியிருக்கணும், அக்கா நீ மட்டும் கிளம்பி வா, அவங்க வராட்டா போகட்டும்ன்ட்டு.
அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நாத்தனாருக்கு வேற கல்யாணம் இருக்குது, இல்லைன்னா poomari வராமல் இருப்பாளா? இப்போ பூமாரியும் வர்றதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்குது, அதற்காக தான் சொல்கிறேன்.
இங்க பாரு மலர், நான் என்ன நினைக்கிறேனோ அது நடந்தாகணும். இது நம்மளோட கல்யாணம் தானே, நம்ம தானே முடிவெடுக்கணும். மற்றவங்கள முடிவெடுக்க விட்டுட்டு நீ இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இங்க பாரு, இந்த ஒரு விஷயம் யாருக்காகவும் என்னால் மாத்திக்கிட முடியாது. அது அது அப்படிதான் நடக்கணும், புரியுதா?
ப்ளீஸ்.
இதுல என்கிட்ட ப்ளீஸ் கேட்டு என்ன ஆக போகுது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு தான் கூப்பிட்டேன்னம்னா ஃபோன்லேயே பேசி முடிச்சிருப்பேனே.
ஷண்மு,
இப்போ ஏன் அவளை கூப்பிடுற?
ஷண்மு வரேன்டி.